ஏய் எப்பா, மித்த லக்குக்கெல்லாம் போறதுன்னா இந்த சரோஜாக்கா ஆடி அசைஞ்சு வரும். பிசினஸ் பண்றேன்னு சொல்லவும் என்னமா வந்துருச்சு.
ஏட்டியலா, எனக்கு வீட்ல ஏகப்பட்ட வேலை இருக்குடி. ஒரு பிசினஸ்னா எல்லாரும் ஒத்துழைப்பா இருக்கணும்ல, அதே ஓடியாந்துட்டேன். சரி சரோஜாக்கா, இதே மாதிரி ஒத்துமையா இருந்து நல்லா முன்னேறி வரணும். எல்லாரும் ஆண்டவன்ட்ட வேண்டிக்கிருங்க.
ஏ ஆச்சி, என்ன வந்த உடனே உட்காந்துட்டியே, எந்திரிச்சு நில்லுங்க ஆச்சி.
பாட்டி, எனக்கு காலு வலிச்சு கிடக்குடி, நீங்க எல்லாம் நிக்கிறீங்கல்ல, நில்லுங்க.
இந்த ஆச்சிய பிசினஸ்ல சேர்த்ததே தப்பா போச்சே. ஃபர்ஸ்ட் உட்கார்றேன்னு சொல்லும், அப்புறம் குறுக்கு வலிக்குது படுத்துக்கிறேன்னு சொல்லும், அப்புறம் கொரட்டை விட்டு நல்லா தூங்கும்.
ஏட்டி சின்ன பொண்ணு, என்னட்டி இந்த கடையை போட்டு அரை மணி நேரத்துக்கு மேல ஆயிருச்சு, ஒரு ஆள் வந்து மோர் குடிக்கல.
இப்படியே வாயை மூடிக்கிட்டு நின்றா எப்படி வருவாங்க? கூவணும்.
சின்ன பொண்ணு, நீ தான் நல்லா கூவுவீல, கூவுடி.
ஆமா, நான் கூவுனா மட்டும் எக்ஸ்ட்ரா காசா கொடுக்க போறீங்க? எல்லாரும் பிரிச்சு கொடுக்குற மாதிரி தான் எனக்கும் பிரிச்சு கொடுக்க போறீங்க. நான் ஏன் கத்தணும், நீங்க கத்திக்கிறீங்க.
ஏட்டி என்னட்டி, ஒரு சுய தொழில்ல எல்லாரும் ஒத்துழைப்பா இருந்தா தானடி முன்னேற முடியும். எங்களை விட நீ தாண்டி நல்லா கூவுவ.
சரி ராணியக்கா, உனக்காக வேணா நான் கூவுறேன். ஆனா 2 கிளாஸ் மோர் தருவியா?
அது எப்படி தருவாங்க? வியாபாரத்துக்கு வச்ச மோரை உனக்கு கொடுக்க முடியுமா? போட்டி அங்கிட்டு.
ஏ வசந்தி அக்கா, கூவி கூவி என் தொண்டை தண்ணியே வத்தி போயிரும். நீங்க நோகாம நுங்குதீங்களான்னு பாக்குறீங்களா? வேணும்னா நீ கூவு, நீ 2 கிளாஸ் மோரை வாங்கி குடி.
எனக்கு அவ்வளவு தூரமா கூவ முடியாதுடி. வசந்தி, இவ அளவுக்கு யாரும் கூவ முடியாதுடி. 2 மோர் கிளாஸ் தானே போயிட்டு போகுது. ஆமாக்கா, இவ அளவுக்கு யாரும் கூவ முடியாதுக்கா, கொடுத்து தொலை. சரிடி சின்ன பொண்ணு, 2 கிளாஸ் மோர் தானே வாங்கிக்க, நல்லா கூவு.
அப்படி வாங்க வழிக்கு. இப்ப பாரு கூட்டம் அல மோத போகுது.
ஏட்டியலா, மொட்டை வெயில்ல இந்த மொட்டை சிறுக்கிய கூட்டிட்டு வந்து இப்படி உட்கார வச்சுக்கிட்டு கிடக்கீங்களேடி. தொண்டை தண்ணி வேற வத்தி போய் கிடக்கு. ஒரு கிளாஸ் மோர் கொடுங்கடி. இங்க இன்னும் ஒரு வியாபாரம் கூட நடக்கலைன்னு சொல்லி நம்ம கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கோம். இதுக்கு மோர் வேணுமாம்ல மோரு. ஆச்சி, இன்னும் வியாபாரமே நடக்கல ஆச்சி. வியாபாரம் முடிஞ்சு கடைசியா இருக்கும்ல, அப்ப தாரேன் ஆச்சி மோரு. இவளுகளோட வந்ததுக்கு மரத்தடியிலேயே படுத்து தூங்கிருக்கலாம் போல இருக்கு.
மோரு மோரு, நீர் மோரு, பசு மாட்டு மோரு, திக்கான மோரு. வாங்கம்மா வாங்க, குடிச்சா குடிச்சுக்கிட்டே இருப்பீங்கம்மா. சுவையான மோரு, வாங்கம்மா வாங்க.
சின்ன பொண்ணு அக்கா.
ஏட்டி அருக்காணி, என்னட்டி வீடே தங்க மாட்டியா, இப்படி ஊரே சுத்திக்கிட்டு வர?
அக்கா, எம்பிட்டு நேரமா வீட்டுக்குள்ளேயே இருக்கிறது, போர் அடிக்குதுல, அதான் ஊரை சுத்தி பார்க்க வந்தேன். அக்கா, நீங்க என்னக்கா இங்க நின்னு கத்திக்கிட்டு இருக்கீங்க?
அடியே அருக்காணி, நாங்க எல்லாரும் சேர்ந்து மோர் பிசினஸ் ஆரம்பிச்சிருக்கோம்டி, அதான் கூவி வித்துக்கிட்டு இருக்கோம்.
மோர் பிசினஸா? அக்கா, நானும் மோர் குடிக்கத்தான் வந்தேன்.
ஏட்டி அருக்காணி, உனக்காகத்தான் மோர் தயிர் எல்லாம் காய்ச்சி பருப்பு போட்டு எல்லாம் மூடி வச்சுட்டு தானே இருக்கேன். வீட்டுல போய் குடிக்க வேண்டியதானே.
சின்ன பொண்ணு அக்கா, இன்னும் ஊர் சுத்தி பார்க்க வேண்டிய இடங்கள் நிறைய இருக்குக்கா, நான் மோரை குடிச்சிட்டு போய் பார்க்கணும். ஏட்டி சின்ன பொண்ணு, உன் மாமியார் இவளை கண்டிக்க மாட்டாங்களா? இப்படி ஊர் ஊரா சுத்திக்கிட்டு திரியிறா?
ஏக்கா, யார் சொன்னாலும் இந்த அருக்காணி கேட்க மாட்டாக்கா.
சின்ன பொண்ணு அக்கா, எனக்கு நல்ல ஜில்லுன்னு ஒரு மோர் கொடுங்கக்கா.
இந்த தாரேன். இந்த அருக்காணி.
ஆட்டி, இவ யாரடி பல்லு கண்ட மாதிரி ஈன்னு இழுத்துக்கிட்டு இருக்கா? ஆச்சி, இவ சின்ன பொண்ணு மாமியார் இருக்காங்கல்ல, அவங்க அண்ணன் மக. அப்படியாட்டி? சின்ன பொண்ணு அக்கா, மோர்ல உப்பே இல்ல, சப்புன்னு இருக்கு. என்னது உப்பு இல்லையா? வசந்தி, உன்னைய உப்பு போட சொன்னேன்ல மோர்ல. அக்கா, நான் ஆச்சிய போட சொன்னனே. அடி அக்கா, நான் சின்ன பொண்ணுவ போட சொன்னேன்டி. ஆக மொத்தத்துல உப்பு போடாத மோரத்தையும் கூவி கூவி வித்துக்கிட்டு இருக்கீங்களாக்கு. ச்சே, இதுதான் எனக்கு பிடிக்காத ஒண்ணு. வசந்தி, நான் உன்கிட்ட தானே போட சொன்னேன், முடிக்க முடியாதுன்னு என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல, நானே போட்டிருப்பேன்ல. இப்படியா நீ சொல்லி நான் சொல்லி இப்படி யாரும் போடாம வச்சுக்கிட்டு இருக்கீங்க. உப்பு இல்ல உப்பு இல்ல சப்புன்னு இருக்குன்னு ஒரு கிளாஸ் மோரையும் கல்ப அடிச்சு விட்டாளே. சோ சேடு, மோர்ல உப்பே இல்ல. சீ, வாயே நல்லா இல்ல.
சரி அருக்காணி, மோர குடிச்சதுக்கு காசை கொடு.
சின்ன பொண்ணு அக்கா, கீழே ஊத்த மனசு இல்லாம வாயில ஊத்துனேக்கா, இதுக்கு போய் காசு கேக்குறீங்க? எனக்கிட்ட காசு இல்ல. என்னம்மா இருக்கா நீ மோர நல்லா குடிச்சுப்புட்டு காசு இல்லைன்னு சொல்ற? இங்க பாருங்க ராணி அக்கா, மோரு நல்லா இருந்தா தானே காசு கொடுக்க முடியும். நல்லாவே இல்ல. உப்பு இல்லாத பண்டம் குப்பையில தானே, அதே மாதிரிதான் என் வாய்க்குள்ள குப்பைக்குள்ள போயிருச்சு. சின்ன பொண்ணக்கா, அதுக்கு நீங்க செய்யற மோரும் தயிரும் எவ்வளவோ பெட்டருக்கா. நான் வீட்டுக்கு போய் அதையே கலக்கி குடிக்கிறேன். பாய் பாய். அடியே வசந்தி, பாத்தியா எப்படி ஏமாத்திட்டு போறான்னு? இதுக்குத்தே எல்லாம் கலந்து வைக்கணும்னு சொல்றது. எங்க நம்ம சொல்றது கேட்க மாட்டாளுகளே.
மோரு மோரு மோரு, தயிர், வெயிலுக்கு இதமான தயிர் வாங்கி குடிச்சு பாருங்க, குளு குளு குளுன்னு இருக்கும். அடிக்கிற வெயிலுக்கு இந்த தயிரை மட்டும் குடிச்சீங்கன்னா குத்தால அருவியில குளிச்சது போல் இருக்கும். வாங்கம்மா வாங்க, வெயிலுக்கு இதமான குளு குளு தயிர் மோரு குடிக்க குடிக்க குடிச்சுக்கிட்டே இருக்கலாம். வாங்கம்மா வாங்க.
ஏய் எப்பா, இந்த வெயில் என்ன அடி அடிக்குது. ஏம்மா மோராமா விக்கிறீங்க?
இல்ல சார், நந்தவன தேரு தான் விக்கிறோம். வேணுமா?
பாட்டி, கிறுக்கு புடிச்ச நெட்ட மாடே, வாயை மூடிக்கிட்டு இருடி. இப்பதான் ஒரு கஸ்டமர் வந்திருக்கு, பேசி பேசியா துரத்தி விட்டு போறாத.
ஏய் நெட்ட மாடு, யாருக்கிட்ட என்ன பேசுற? நந்தவன தேர் விக்கிற அளவுக்கு நீ பெரிய என்ன அம்பானியா?
ஏய் வளர்ந்த மாடே, வாயை மூடிக்கிட்டு இருக்க மாட்டியா? சார் சார், கோச்சுக்கிறாதீங்க சார். அவ கொஞ்சம் மூளை சரியில்லாதவ சார், அதான் இப்படி பேசுறா. கோச்சுக்கிறாதீங்க சார்.
ஓ அப்படியாமா, சரிம்மா சரிம்மா, பார்த்தா அப்படித்தான் தெரியுது. இந்த பொண்ணெல்லாம் எதுக்குமா வியாபாரத்துக்கு கூட்டிட்டு வரீங்க? வீட்டுல விட்டுட்டு வந்திருக்க கூடாது.
எங்க சார், நான் வீட்டுல இரு இருந்தேன்னு சொன்னேன், பின்னாடியே நானும் வரேன் நானும் வரேன்னு ஓடி வந்துட்டா சார். நீங்க ஒண்ணும் கோச்சுக்கிறாதீங்க சார். உங்களுக்கு என்ன வேணும் சார்?
அட பாவிகளா, ஒரு கஸ்டமர் வந்தோடனே நம்மளையே கலட்டி விடுறாளுகளே.
சார், உங்களுக்கு மோர் வேணுமா தயிர் வேணுமா?
ஏம்மா வெயில் கொளுத்தோ கொளுத்துன்னு கொளுத்துதுமா, மோரே குடு.
இந்த தாரேன் சார். இந்தாங்க சார்.
ஏம்மா என்னம்மா சின்ன கிளாஸ்ல குடுத்துருக்கீங்க, மோர் எம்புட்டுமா?
சார் 20 ரூபா சார்.
என்னம்மா இத்தனையோண்டு சட்டியில குடுத்துட்டு 20 ரூபான்னு சொல்லிக்கிட்டு இருக்க?
சார் சட்டியோ பொட்டியோ மோர் 20 ரூபா தான் சார். குடிச்சு பாருங்க, அமிர்தமா இருக்கும்.
என்னம்மா மோர் இது? நெடுந்தண்ணி மாதிரி இருக்கு. இதுக்கு 20 ரூபாயா? இங்க வந்து குடிக்க வந்தேன் பாரு, என்னைய சொல்லணும். இங்க மோர் குடிக்க வந்ததுக்கு பதிலா கார்பரேஷன்ல போய் தண்ணியை மடக்கு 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 குடிச்சிட்டு இருக்கலாமா? படும் கேவலமா இருக்கு உங்க மோரு.
யோ மொட்டை, என்னையா நானும் வந்ததுல இருந்து பாக்குறேன், லாடு லபக்குதாசு மாதிரி பேசிக்கிட்டே இருக்க. 20 ரூபா குடுக்கறதுக்கு வலிக்குதையா உனக்கு?
ஏய் என்னம்மா மொட்டை சொட்டைன்னு சொல்லிக்கிட்டு இருக்க? நல்லா இருந்தா தானமா குடுக்க முடியும். மோர் பட்டு கேவலமா இருக்குமா?
படும் கேவலமா இருந்தா மோரை வச்சுட்டு போயிருந்திருக்கணும். அதை விட்டுப்புட்டு இப்படி மடக்கு மடக்கு மடக்குன்னு குடிச்சிட்டு காசு இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. ஒழுங்கா மரியாதையா காசை எடு.
அடியே சின்ன பொண்ணு, சும்மா இருடி, தேவையில்லாம ஏன்டி வம்பு இழுக்கிற?
ஏக்கா நீ சும்மா இருக்கா? நம்மள பார்த்தா ஏமாளி மாதிரி இருக்குது போல இருக்கு. அதான் வாரவங்க போறவங்க எல்லாம் நம்மள ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க.
நீ ஏமாளியாக்கும் சரியான பஜாரி பொம்பளை மாதிரில இருக்க.
யோ மொட்டை, ஒழுங்கா மரியாதையா காசை எடுத்து வையா, இல்லைனா கரண்டி எடுத்து மொட்டையிலேயே கொத்தி புடுவேன் பாத்துக்க.
அதானே, நாங்களாம் பொம்பளை எல்லாம் இருந்து வியாபாரம் பண்றனால ஏமாத்திட்டு போயிடலாம்னு பாக்குறியாயா? நாங்கெல்லாம் சாக்கி சானோட தங்கச்சியா, ஒழுங்கா மரியாதை குடுத்துரு.
சை, இங்க வந்து மோர் குடிக்க வந்தேன்ல, என்னைய சொல்லணும் பஜாரி பொம்பளைய. இந்தாம்மா காசு.
யோ, யார பாத்தியா பஜாரி பொம்பளைன்னு சொல்லிக்கிட்டு இருக்க? ஒழுங்கா மரியாதை ஓடிரு பாத்துக்க.
சீ.
அடியே சின்ன பொண்ணு, ஏன்டி இப்படி கோவப்படுறவ? வியாபாரம் பண்ணா கொஞ்சம் பொறுமையா தாண்டி இருக்கணும்.
அக்கா அதுக்குன்னு நம்மள ஏமாத்திட்டு போவான், நம்ம இளிச்ச வாய்த்தனமா நிக்க முடியுமாக்கா? இப்படி அரட்டி உரட்டி கேட்டாத்தேன் காசை கொடுப்பாங்க. இந்த உலகத்தை பத்தி உனக்கு தெரியாம இருக்கியே இன்னும் கள்ளங்கபடமா.
ஆமா ராணி அக்கா, நல்லவனுக்கு நல்லவனா இருக்கணும்க்கா, எதிரிக்கு எதிரியாத்தே இருக்கணும். அப்பத்தே இந்த உலகத்துல பொழைக்க முடியும். பாட்டிகளா, என்னங்க டீ வாரவன் போறவன் எல்லாம் மோரையும் தயிரையும் குடிச்சுப்புட்டு குறை குறையா சொல்லிட்டு போறாங்க. ஒரு மோரையும் தயிரையும் கூட ஏன்டி கலக்க தெரியாது? என்னங்க டீ பொம்பளைங்க நீங்க? ஆச்சி, நாங்க எல்லா மோரையும் தயிரையும் நல்லா தான் ஆச்சி கலக்கி வச்சோம். ஆனா வந்தவங்க பூரா குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்க, என்னன்னு தெரியலையே ஆச்சி.
அக்கா வேற லக்கில மோரும் தயிரும் வாங்கி விற்பனை பண்ணியிருந்தா நல்லா இருக்கும் போலக்கா. இந்த சரோஜா கட்டை வாங்கினனாலதான் நல்லா இல்ல போல இருக்கு.
என்னது, என் வீட்டு மோரும் தயிரும் நல்லா இல்லையா? ஒழுங்கா கலக்கி வைக்க தெரியல உங்களுக்கு, அதுக்குள்ளேயே என் வீட்டு மோரையும் தயிரையும் குறை சொல்ல வந்துட்டாளுங்க. ஏன் இப்படி கோவப்படுறீங்க? உங்க முன்னாடி தானே மோரும் தயிரும் நல்லா இல்ல, மோரு மொட்டை தண்ணியா இருக்குன்னு சொல்லிட்டு போனாங்க. அப்பெல்லாம் வாயை மூடிக்கிட்டு அமுக்குனி மாதிரி இருந்துட்டு இப்ப என்னமோ எங்களை கிழிக்கிறீங்க. விடு வசந்தி, ஏன் அவங்கள போய் சத்தம் போட்டுக்கிட்டு இருக்க? நீ இருக்கா, மோரும் தயிரும் வாங்கின விட்ட தானே சத்தம் போட முடியும். போய் போய் இவகிட்ட போய் வாங்கி விற்பனை பண்ண பாரு, நம்மள சொல்லணும். ஊர் உலகத்துல மோரும் தயிரும் கிடைக்காத மாதிரில இவகிட்ட வாங்கி புட்டோம். ஆமாங்கடி, ஆமா, எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும். ஊர் உலகத்துல மோரும் தயிரும் விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கிறத பாவம் சொல்லி உங்ககிட்ட கொடுத்தேன் பாரு, என்னையே குறை சொல்லுங்கடி. சீ, இவளுகிட்ட போய் பிசினஸ் பண்றான்னு வந்து சேர்ந்தேன் பாரு, என்னைய சொல்லணும். ஒரு பிசினஸ் வேணாம், ஒரு மண்ணு வேணாம், நான் போய் தொலைகிறேன். நீங்களே பிசினஸ் பண்ணி பெரிய அம்பானி ஆகுங்க. சரோஜாக்கா நில்லுங்க, சரோஜாக்கா கோபப்படாதீங்க, நில்லுங்க. அட விடுக்கா, பெரிய கவர்மெண்ட் வேலையை அப்படியே ரிசைன் பண்ணிட்டு போறாங்க, அப்படி கோச்சுக்கிட்டு போறாங்க. போனா போயிட்டு போகட்டும்க்கா. அடியே என்னங்கட்டி, இம்புட்டு நேரம் ஆச்சு, வந்தவங்க எல்லாம் குடிச்சிட்டு மோர நல்லா இல்ல, தயிர் நல்லா இல்லன்னு சொல்லிக்கிட்டே போய்கிட்டே இருக்காங்க. இத கீழ தானடி ஊத்துவீங்க? எனக்கு குடுங்கட்டி, நான் என் வாயில ஊத்திக்கிறேன். அடச்சி, தின்னி பண்டாரங்களா கூட்டிட்டு வந்து சுய தொழில் ஆரம்பிச்சா எப்படி விளங்கு? வியாபாரம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த மொட்டை ஆச்சி எனக்கு குடு எனக்கு குடுன்னு அலறிக்கிட்டு கிடந்துச்சு. இந்த சின்ன பொண்ணு எனக்கு ரெண்டு கிளாஸ் மோரை குடு தயிரை குடுன்னு அலறிக்கிட்டு கிடந்துச்சு. வந்து மோரையும் தயிரையும் குடிச்சிட்டு போனவங்க நல்லாவே இல்லைன்னு சொல்லிட்டு போறாங்க. இவங்களெல்லாம் வச்சு தொழில் நடத்தின மாதிரிதான். என்ன ஆச்சு இப்படி பேசுறீங்க? நாங்களே என்ன கஷ்டத்துல இருக்கோம், மோரை குடு வாயில ஊத்துறே வாயில ஊத்துறேன்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. இங்க தானே இருக்கு, எடுத்து வாயில ஊத்திக்கிட்டு இருங்க, நாங்க போயிட்டு வாரோம். என்ன நம்மள அம்போன்னு விட்டுட்டு போறாளுங்க? என்னமோ நல்ல தயிரையும் மோரையும் வச்சுட்டு போற மாதிரில ரொம்ப பிகு பண்ணிட்டு போறாளுங்க. கீழ ஊத்துற தயிரையும் மோரையும் வச்சுட்டு போயிருக்காளுங்க. இதை நம்ம குடிச்சா நம்மளுக்கு ஏதாச்சும் ஆயிர போகுது.